நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் 11வது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் வந்து 11வது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை வந்து, அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் வந்துட்டு இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா 30 நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் வந்து திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் வந்துட்டு மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரம் தான் மகாமகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சாஸ்திரம் வந்து விசேஷமாக அந்த ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் வந்து அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா 12 மாதங்களுக்கும் 12 தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு. இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். கார்த்திகை நட்சத்திரம் மேசராசிக்காரங்க 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பெரிய நன்மைகளை சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் சற்று குறைவு தான். வீண் அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஓரளவுக்கு வருமானம் இருக்கும், வருமானம் இல்லை அப்படின்னு மறுக்க முடியாது. ரெண்டாவது விஷயம், உடல் ரீதியில் கவனம் தேவை. என்ன வகையில் கவனம் தேவைன்னா, உடல் வெப்பம் அதிகரிக்கும்.
ஏற்கனவே அவங்க உடல் சூட்டோடு தான் அவங்க பிறந்திருப்பாங்க. அவங்களுடைய நட்சத்திரத்தன்மை அதுதான். உடலை குளிர்ச்சி பண்ணக்கூடிய அமைப்பில் உள்ள தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அதே மாதிரி தேவையில்லாத பயணங்களை அதிகமாக மேற்கொள்ளாதீங்க. ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்காதீங்க. இது எல்லாமே உடல் வெப்பத்தை அதிகரிக்கும். உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு அதிகமான முயற்சிகள் எடுங்க. அதே மாதிரி யோகா, உடற்பயிற்சி அப்படின்ற விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. பணிச்சுமைகள் அதிகமாகும். வியாபாரத்தில் தடுமாற்றங்கள் வரும். தொழிலில் சில சிக்கல்களும் குழப்பங்களும் வரும். தொழிலில் தடுமாறக்கூடிய சூழ்நிலைகள் வரும் கார்த்திகை 1ஆம் பாதத்துக்கு. கார்த்திகை 2ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கார்த்திகை 2, 3, 4 இந்த பாதங்களை பொறுத்த வரைக்கும் தொழிலதிபர்கள், வியாபாரிகள், அதே மாதிரி ஜாப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். நிதானமான வளர்ச்சி, ஆனால் படிப்படியான வளர்ச்சி. இந்த மாசி மாதத்துக்குள்ளேயே ஒரு தெளிவான நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. தேவையற்ற செலவுகளில் மட்டும் கவனம் செலுத்தி இந்த செலவு தேவைதானா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் கவனம். 2, 3, 4 கார்த்திகை நட்சத்திரம். மாத இறுதியில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. மாத இறுதியில் பணிச்சுமைகள் அதிகமாகும். பணிச்சுமைகள் அதிகமானாலும் அதை பேலன்ஸ் பண்ணிடுவீங்க.